செல்லம் கிச்சன் ரூமில் அழகாக படுத்திருக்கிறா. என் செல்லமே, என் தங்குட்டி, நாம் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். சுட்டி செல்லத்துக்கு கூடவே இருக்கணும். என் தங்குட்டிக்கு, என் செல்லக்குட்டி பெட்ரூம் போனால் பெட்ரூம் வந்துடுறா, ஹாலுக்கு போனால் ஹாலுக்கு, கிச்சனுக்கு வந்தால் கிச்சனுக்கு. ஸ்வீட்டி செல்லத்துக்கும் எங்களுக்கும் சிக்கன் ஆகிட்டுருக்குது. இந்த காலெல்லாம் ஸ்வீட்டி செல்லம் நல்லா சாப்பிடுவா. அதுக்கு நல்லா சாப்பிடுவா. என்ன தான் நம்ம கறியை போட்டாலும் அதுக்காக அவளுக்காக கால் பண்ணி வச்சுட்டு கால் ஆகிட்டுருக்குது. என் செல்லம் நல்லா சாப்பிடுவா. இன்றைக்கி ஃப்ரை பண்ணலான்னு சிக்கனை அவளுக்காகவே காலெல்லாம் கேட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்குது. நம்ம சாப்பிட்றது என்ன தான் நம்ம கறியாக போட்டாலும் அவள் கறி சாப்பிட மாட்டா. இந்த கால் போட்டால் தான் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்றா. ஸ்வீட்டி செல்லம் உனக்காக தாண்டா ஆயிட்டுருக்குது. உடனே என் செல்லம் முழிச்சிட்டா. படுத்துக்கோ படுத்துக்கோ.